வணக்கம். அதிகாரம் 57 வெருவந்த செய்யாமை. குறள் எண் 565. அருஞ்செவ்வி இன்னா முகத்தான் பெருஞ்செல்வம் பேய்கண்டன்னது உடைத்து. இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். அருஞ்செவ்வி அப்படின்னா தன்னை காண வருகின்றவர்களுக்கு, அதாவது அந்த நேரத்தை ஒதுக்காமல் இருப்பது, அதை தான் அருஞ்செவ்வி அப்படிம்பாங்க. அதாவது நேரமின்மை, அதை தான் தன்னை காண நேரத்தை ஒதுக்காத தன்மை, அதுதான் அருஞ்செவ்வி. இன்னா இனிமையற்ற முகத்தான் முகம் உடையவன், அப்படிப்பட்டவன் எப்படிப்பட்டவனாக விளங்குவான் தான் அடுத்து சொல்லியிருக்காங்க. பெருஞ்செல்வம் பெரிய செல்வம், பேய்கண்டது உடைத்து பெரிய செல்வமானது, அப்படிப்பட்டவனிடத்தில் இருக்கக்கூடிய பெரிய செல்வமானது பூதத்தால் கைகொள்ளப்பட்டது. பூதத்தால் பேய் கண்டன்னது, பூதத்தால் கைகொள்ளப்பட்டது உடைத்துன்னா அத்தகைய தன்மையுடையது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, கிறிஸ்பா அந்த குறள்லேருந்து ஒருத்தவங்க தன்னை பார்க்க வரும்போது அவங்களுக்கு நேரம் ஒதுக்காமல் அவர்களிடம் இன்முகத்தோடு பேசாது இருப்பவன் இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெருஞ்செல்வமானது பூதம் கொண்ட செல்வத்திற்கு ஒத்த தன்மையுடையது. அதை தான் ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க இந்த குறள் மூலமாக சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: தன்னை காண வருகின்றவருக்கு எளிதில் நேரம் ஒதுக்காது இனிமையற்ற முகமும் உடையவனது செல்வம் அனைத்தும் பூதத்தால் கைக்கொள்ளப்பட்டது போன்ற தன்மையுடையது. நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.